தமிழுக்கு வணக்கம். அத்துடன் எனது தொடக்கம். தமிழ்த்திண்ணை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரடிக் குறளால் பாரினை அளந்த சீர்மிகு திருக்குறள் என்றும் எல்லா பொருளும் இதன் பாலுள என்றெல்லாம் போற்றப்பட்டது உலகின் உன்னத வேதமான திருக்குறள். அந்த பொய்யாமொழியை இயற்றிய தெய்வப்புலவர் திருவள்ளுவர் பறவைகளை எடுத்துக்காட்டி என்ன குறிப்பிடுகிறார் என்பதைத்தான் இன்றைய தலைப்பான பொய்யாமொழியில் புள்ளினம் என்பதில் காணப்போகிறோம். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். உண்மைதானே? இந்தியாவில் நாம் தினமும் சந்திக்கும் ஒரு பறவை காக்கை. அமெரிக்காவில் பார்ப்பது எளிதல்ல. ஆனால் நான் வசிக்கும் கலிபோர்னியாவில் தினமும் காக்கையை சந்திக்கலாம். தனக்கு கிடைத்த உணவை கா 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 என்று கத்தி தன்னுடைய இனத்தோடு பகிர்ந்து மகிழ்ந்து உண்ணும். அதுபோல நமக்கு கிடைத்த செல்வத்தை நம்முடைய சுற்றத்தோடு பகிர்ந்து மகிழ்ந்தால் துணை நலம் பெருகும். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள என்று சுற்றந்தழால் அதிகாரத்திலே அழகாக வள்ளுவர் காக்கையை காட்சிப்படுத்துகின்றார். இன்றைய அறிவியல் சொல்வது காக்கை மிக புத்திசாலியான பறவை என்று. அந்த புத்திசாலியான பறவையை ஆந்தையுடன் சேர்த்து மற்றும் ஓரிடத்தில் குறிப்பிடுகின்றார் காலமறிதல் என்ற அதிகாரத்திலே. பகல் நேரத்திலே வலிமை குறைந்த காக்கை கூட வலிமை மிகுந்த ஆந்தையை வென்றுவிடும். இது எப்படி சாத்தியம்? சரியான நேரத்தில் தகுந்த காலத்தில் செயல்பட்டால் எதுவுமே சிறப்பாக முடியும். ஒரு அரசன் தகுந்த நேரத்தில் சரியான காலத்தில் தன்னுடைய எதிரிகளை எதிர்கொண்டால் நிச்சயம் எதிரிகளெல்லாம் உதிரிகளாய் விடுவார்கள். பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. இது அரசனுக்கு மட்டுமல்ல, நமக்குமே பொருந்தக்கூடிய கருத்துதான். எத்தனை நுட்பமான கருத்து பாருங்கள். ஓர் ஏரியில் ஒரு கொக்கு தன்னுடைய உணவான மீனை பிடிக்க ஒற்றை காலிலே ஒரு தவ யோகி போல தூண்டில் இல்லாமலேயே காத்து கொண்டிருக்கின்றது. ஓடுமீன் ஓட உருமீன் வருமளவும் வாடியிருக்குமாம் கொக்கு என்று ஔவையும் கூறியிருக்கிறார் அல்லவா?
ஆனால் நிச்சயம் நான் நினைக்கிறேன் அது சைவ கொக்காய் இருக்காது என்று. சரி, தன்னுடைய உணவான மீன் வரும் காலத்தில் நீண்ட அலகால் ஒரே கொத்தாய் கொத்திக்கொண்டு கொக்கு விருந்துண்ண பறந்துவிடும். கொக்கின் இந்த செய்கையை வள்ளுவர் சிலாகித்துவிட்டு காலத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை கொக்கிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார் வள்ளுவர். என்ன குறள் என்று நீங்கள் அனைவருமே ஊகித்திருப்பீர்கள். உயர்நிலைப் பள்ளியிலே படித்தோம். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. ஆம், அந்த பறவை கொக்கை போல வாழ வேண்டும். கொக்குக்கு ஒன்றே மதி என்றும் சொல்வார்கள். கொக்கை போலிரு, கோழியைப் போலிரு என்று சாக்ரடீஸ் சொன்ன சிறு தத்துவமும் இங்கே நாம் நினைவில் கொள்ளத்தக்கது. இந்தியாவின் தேசிய பறவையான மயிலை பார்த்தால் அதன் அழகை, தோகையை, வண்ணங்களை ரசிக்காதவர்கள் உண்டா? மயிலே மயிலே உன் தோகை இங்கே. அந்த அழகான வண்ணமயமான தோகையை லேசானது எளிதானது என்பதற்காக அளவுக்கு அதிகமாக மனதில் தவறாக எடை போட்டுவிட்டு வண்டியில் அதிகமாக ஏற்றிக்கொண்டே போனால் அதன் அச்சு முறிந்துவிடும் அபாயம் இருக்கிறது என்பதைத்தான் வள்ளுவர் அழகாக சொல்லுவார். பீலிப்பை சாக்காடும் அச்சு இரும் அப்பண்டம் சாலம் மிகுத்து பெயின் என்று சொல்லி ஞானத்தின் திறவுகோலாகிறார். சரி, இந்த குறளில் இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? பணமோ அன்போ தானமோ எதுவாக இருந்தாலுமே அளவுக்கு அதிகமானால் தீமையைத்தான் விளைவிக்கும் என்பதைத்தான். பொதுவாகவே கவிஞர்கள் புலவர்கள் எல்லோரும் பெண்களை வர்ணிக்கும் பொழுது பறவைகளை எல்லாம் துணைக்கு அழைத்து கொண்டு மயிலே குயிலே என்று பாடுவார்கள். வள்ளுவர் மட்டும் இதற்கு விதிவிலக்கா என்ன? இல்லவே இல்லை. வள்ளுவர் தான் வழிகாட்டி என்று சொல்வேன். காமத்துப்பாலின் முதல் பாடலிலேயே தலைவியை மயில் கொல்லோ, அதாவது மயிலினமோ என்று வர்ணிக்கின்றார். தலைவியினுடைய மென்மையான பாதங்கள் சிறு அனிச்சம் பூ பட்டாலும் சரி, அன்னத்தினுடைய சிறு தலைமுடி பட்டாலும் கூட நெருஞ்சி முள் போல குத்தி விடுமான். அவ்வளவு மிருதுவான பாதங்களை உடையவள் தலைவி என்பதை அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம் என்று காமத்துப்பாலில் குறிப்பிடுகின்றார். காக்கை, ஆந்தை, கொக்கு, மயில், அன்னம் என்று பல பறவைகளை பொய்யாமொழியிலே வள்ளுவர் அழகாக எடுத்து காட்டுகின்றார்.
இயற்கையின் இணையற்ற படைப்பான பறவைகளின் வழியாக வள்ளுவர் சொல்லும் வாய்மொழி நம்முடைய வாழ்க்கைக்கு பல வகைகளில் வழிகாட்டும். திருக்குறள் என்பதே பெரிய அமுத சுரபிதானே. எடுக்க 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 அமுதம் வந்து கொண்டே இருக்கும். அதை நாம் சிறிது எடுத்தால் பயன்படுத்தினால் நம்முடைய வாழ்வும் மேம்படும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.